அல்லாஹு தஆலா தொழுகையாளிகளை பற்றி சொல்லும் பொழுது இரண்டு விதமான தொழுகையாளிகளை அல்லாஹு தஆலா சொல்கிறான். தொழுகை அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒரே இபாதத், ஒரே வணக்கம், அதில் ஓதப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரியான விஷயங்கள் தான். ஆனால் அதை நிறைவேற்றக்கூடியவர்களை கவனித்து, நன்றாக கவனியுங்கள், அதை நிறைவேற்றக்கூடிய மக்களை கவனித்து ஒரு கூட்டத்துக்கு அந்த தொழுகை வெற்றிக்கு காரணமாக, அல்லாஹ்வுடைய அன்புக்கு, அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு காரணமாக ஆகிவிட்டது. அதே தொழுகை எல்லாம் ஓதப்பட்டது எல்லாம் அதேதான், அதிலே செய்யப்பட்ட திக்ருகள் எல்லாம் அதேதான். ஆனால் அதே தொழுகை இன்னொரு கூட்டத்துக்கு அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு, அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு, நரகத்திற்கு காரணமாக ஆகிவிட்டது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள், ஃபவைலுல் லில் முஸல்லீன அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். இது எந்த தொழுகை? எந்த தொழுகையிலே அந்த தொழுகையாளிகள் அலட்சியத்தோடு மறதியோடு இருக்கிறார்களோ, அதனுடைய நேரம் வந்ததற்கு பிறகும் கூட தொழுகையின் பக்கம் செல்ல வேண்டும், ரப்புக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்ற ஈமானிய உணர்வு இல்லாமல் இருக்கிறார்களோ, அத்தகைய தொழுகையாளிகளை குறித்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். தொழுகையுடைய நேரம் வந்தது வந்தது, அந்த நேரத்தை அவர்கள் கடத்தி கொண்டே இருந்தார்கள். இப்போது தொழுவோம், இன்னும் சிறிது நேரம் கழித்து, இன்னும் சிறிது நேரம் கழித்து என்று கடைசியிலே அந்த தொழுகையுடைய நேரம் முடிவதற்கு வந்தவுடனே அவசர அவசரமாக ஒதுவை செய்தார்கள். அதை பூரணமாக செய்யவில்லை. பிறகு அவசரம் அவசரமாக தொழுதார்கள். அதிலே நிலையில் சரியாக நிற்கவில்லை, ருக்குவை சரியாக செய்யவில்லை, சுஜூதை சரியாக செய்யவில்லையே. அத்தகைய தொழுகையாளிகளை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன். அந்த தொழுகையாளிகளுக்கு வயல் என்ற கேடு, நரகம் உண்டாகட்டுமாக. வயலை பற்றி அறிஞர்கள் பல விளக்கங்களை சொல்கிறார்கள். ஒன்று, நாசம், கேடு, அழிவு என்ற விளக்கத்தை சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வயல் என்பது நரகத்தினுடைய ஒரு பெரிய பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்கிலே நரகவாதிகளுடைய உடம்பிலிருந்து வரக்கூடிய சீல் சலங்கள் எல்லாம், அவர்களுடைய உடம்பிலிருந்து வழியக்கூடிய இரத்தங்கள் எல்லாம், சீல்கள் எல்லாம் அந்த பள்ளத்தாக்கிலே ஒன்று கூடும். அது கொதிக்க வைக்கப்படும். அதனுடைய துர்நாற்றம், கொதித்தல், அதனுடைய வேகம் எப்படி என்றால், நரகத்தினுடைய மற்ற பகுதிகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடும். யா அல்லாஹ், அந்த இடமாக எங்களை மாற்றி விடாதே, அந்த அளவு கடுமையான வேதனை தண்டனை நிறைந்த ஒரு இடம்தான் அந்த வயல் என்ற இடம். அந்த இடத்தை, அந்த நரகத்தின் அந்த பகுதி யாருக்கு என்று அல்லாஹ் சொல்கிறார்? லில் முஸல்லீன அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையை அலட்சியம் செய்து அதனுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடிய, அந்த தொழுகையை வீணடிக்கக்கூடிய தொழுகையாளிகளுக்கு என்று அல்லாஹ் சொல்கிறார்.